ஐயர் வந்தாரே குருக்கள் ஐயர் வந்தாரே. பட்ட பட்ட நாமங்கள் சாத்தி பாபாரையர் தோன்றினார். கொட்ட கொட்ட நாமங்கள் சாத்தி குருக்கள் ஐயா தோன்றினார். ஏ பாபாரையர், ஏ பாபாரையர், ஏ குருக்கள் ஐயர், ஏ குருக்கள் ஐயர், ஐயர் வந்தாரே குருக்கள் ஐயர் வந்தாரே.
ஐயர் வந்தாரே, ஐயர் வந்தாரே.
அடே அபிஷ்டு,
ஐயரே.
நாங்களாம் ஐயர்வாள், நீங்களாம் சொஸ்திரவாள்.
ஆமா ஆமா, நீங்க ஐயர் வாழை, எங்களுக்கெல்லாம் சூத்திர வாழை. யோ, சூத்திர வாழை இல்லையா? முன்னாடி வாழுக்குதியா? முட்டு வாழு.
அடே அபிஷ்டு, சொஸ்திரவாள்.
ஆ, ஓ, சூத்திர வாள். ஆ
உங்க ஆத்து பெண்களை நான் வச்சுக்கலாம், தோஷம் இல்லை.
சரி.
ஆனா எங்க ஆத்து பெண்களை நீ தொடக்கூடாது.
நாங்க உங்க பொம்பளைங்க வச்சுட்டோம்னு வச்சுக்கோ, தோசை மட்டும் இல்லை, சட்னி சேர்ந்து வரும். சட்னி அது தேங்காய் சட்னி, கெட்டி சட்னி வரும்.
தக்காளி சட்னி வராதா?
ஆ, தேங்காய் சட்னி வெளியேடு தேங்காய் சட்னி வரும். ஆ
அடே அபிஷ்டு, நாங்களாம் பிராமண வாழ்றோம்.
ஆ சரி சரி. ஆ ஆ, தயிர் சாதம் வருமா?
தயிர் சாதம் மட்டும்தான் வரும். ஆமா.
நாங்க உங்களை தொட்டா தோஷம் இல்லை, ஆனா நீங்க வந்து எங்களை தொடக்கூடாது.
சரி. ஓ, தொடக்கூடாது.
தோஷம் வந்துவிடா.
ஆ, இட்லி வராதா? தோசை தான் வருமா?
எங்க செவரனை ஏன்டா கூட்டு வந்தீங்க?
இப்போ நீ தான் இருந்த தோசை வரும். சரி சரி தொடு, தோசை தான் சாப்பிடலாம் ரெண்டு.
தோசமடா, தெங்கிறதுலே குடியாடுறான்.
இப்போ நீ தான் தோசை வரும், சட்னி வரும்.
டே தோஷமடா, கிரக தோஷங்கள்.
ஓ, தோசை கிரக தோசை. சரி
நாங்கெல்லாம் ஐயர்வாள்.
சரி. ஆ,
எங்க அப்பா மேல வாக்க தெரியுமோ?
அப்படியே உக்கா தெரியுமா? நேரம் இல்லையா? வீட்டில் சேர்த்துக்கே நேரம் இல்லை. 15 நாள் தொடர்ந்து கூத்துப்ப. ஆ, பகலில் பண்ணலாம். பொம்பளைக்கு ஏரி வேலைக்கு போயிடுறாங்க.
ஞாயிற்றுக்கிழமை போறது
ஞாயிற்றுக்கிழமை லீவ் எங்கே? பள்ளிக்கூடம் லீவாக போச்சு, என்ன பண்ணுறது?
பிள்ளைங்களுக்கு 50 100 கொடுக்கறதா?
ஆமாம், அவ்வளோ வரிசையாக தான் இருக்கும். ஆ மண்டை கூதி.
அடி அபிஷ்டோ, எங்க அப்பா மேல நோக்கு தெரியுமா?
ஆ ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
எங்க அப்பா மேல மூக்கு பையன்.
ஓ, உங்க அப்பன் பேரு மூக்கு மயிறு. ஆ, மூக்கு மயிறு.
எங்க தாத்தா பேர் தெரியுமோ?
உங்க தாத்தா பேர் என்ன?
நரசிம்மையர்.
ஓ, உங்க தாத்தா பேரு நரசிம்மயிரு. ஓ, நரசிம்மையர். ஓ, நரசிம்மையர்.
முறுக்கு பயிர.
ஆ ஆ சரி, ஏதோ ஒரு வாயிரு. ஆ,
ஏன் பேர் தெரியுமோ?
புடுக்கு மயிர். இல்லை, மூக்கு மயிறு, நரசிம்மயிறு, புடுக்கு மயிர்.
மூக்கு பையர்.
ஓ, முறுக்க மையர். அவர் சொல்லு. ஏன் இருந்தாலும் கேள் பார்க்குறான்.
நல்லா கத்துடா பீகின் வந்து செத்து போற தாயிரு.
ஏசு போட்டு போய் தான் என்ன பண்ணுது? பதிரா போச்சு, நெல் பதிரா போச்சு, பதம் கெட்டு போச்சு. ரெண்டு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணா ரெண்டு ஐஸ்கார கூட்டிட்டு போயிட்டான். அவன் ஏனாச்சு? அது பொண்டாட்டி ஏனாச்சு? அது நான் என்னத்துக்கு கூட்டிட்டு போறேன் சொல்லு. என்னாச்சு? வந்தாலும் அங்கே இருக்கிறாளா? அவங்க அப்படி இருக்கிறாளா? வர்றாளா? கூட்டாடா. ஆ ஆ ஆமா.
பாரா, என் பெயர் கால்கண்ணையர், கால்கண்ணையர், கால்கண்ணையர்.
ஓ, உன்னுடைய வயிறு காலகண்ட ஐயர். ஆ சரி.
வேஷா வேலே படாத சம்பாதிக்கிறாங்கடா.
ஆ, எப்படி வெயில் படாத
ஒரே கும்பாபிஷேகத்துக்கு போனா 1.5 லட்சம் 2 லட்சம் சம்பாதிச்சிருவேன்.
என்னவா பண்றது? என்ன ஜாதி தொழில், என்ன பண்றது? அதாவது ஏமாறம் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவனுக்கு பஞ்சமே கிடையாது. நெசமாலுமே நம்ம எந்த அளவுக்கு ஏமாந்துருக்கிறோமோ ஏமாத்துறவனுக்கு பஞ்சமே கிடையாது. நல்லா மனுஷிக்கலாம்.
நீ லட்சம் 50 லட்சம் போட்டு வீடு கட்டினாலும் நாங்க வந்து புண்ணியசம் என்ன வேஷம் என்ன இருக்க
ஆமா, என்னவா பண்ற? நீ ஒரு புண்ணியாதம் பண்ணாதான் சீட்டு நகுது.
வேஷம் என்ன சுடுவேன்.
அப்படியே பண்ணிட்டாலும் 1.5 மணி நேரம் பண்ணிவிடுவோம் அப்படியே. ஆ ஆ சரி. ஆ,
ஒரு வேலை ஆயிடுச்சு, டைம் ஆயிடுது.
என்ன வேலைக்கு போச்சு? ஆமாம்மா, டைம் நோ.
என் ஆத்துக்காரி நெய்ய தின்னு தின்னு குண்டாயிட்டா,
ஆ, ஓ, ஊரா உண்டு நெய் ஃபுல்லாக குண்டி பூரா பெருத்து போச்சு.
எந்த வேலையும் செய்ய மாட்டாங்கடா.
ஓ, உங்களை ஒன்றும் பெரட்ட முடியல, உரட்ட முடியல. நம்ம இலவச போகிற மேலு கீழே ஒரே அடி பண்ண மாட்ட மாட்டேன் கிடக்குறான். இப்போ என்ன பண்ணலாம் அதுக்கு சொல்லு, நான் பண்ணி விட்றேன் விடு.
அதனால ஏண்டா டேய், நீ என் கூட எல்லாம் தூணக்கூடாது, எங்க ஆத்து தூணக்கூடாது போட்டான்.
ஆ சரி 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 சரி. ஆ ஆ ஆ நாடகத்தில் நான் சொல்கிறது. ஆ ஆ ஆ
இப்ப பேஷா ஒரு வேலைக்காரி வேணும். ஆனா கருப்புனா நம்மளுக்கு ஐயரு கொஞ்சம் கடுப்பு.
ஆமாம், ஏன் உனக்கு மட்டும் இல்லை, எனக்கு கருப்புனாவே ரொம்ப கடுப்பு.
நீ பிடிச்சது பூரா கருப்பே தானே.
இல்லை, ராசி எப்படி, ராசி எப்படி? இப்போ கோழி கூட இருந்தாலும் குழம்பு ருசியாக இருக்குதா, அதுதான் பார்க்கணும். ம் சரி, அரே டைம் நோ.
அதனால பேஷ நன்னா வெளியேன்னு இருக்குன்னு குட்டுவாடா.
ஆ, ரெடியாக இருக்கிறாங்க வா. ஆ ஆ இல்லை, தப்பாக நினைக்காதாரு. எத்தனை பெரிய வீடு கட்டினாலும் சமையலறை வந்து கருப்பு தான். போகலாம்.
நீ கருப்பு பண்ணவா அப்படிதான் பண்ணுவ.
ஐயரே, ஒரு ஆள் வேணும்னு பார்த்தா இதே ஆள் தான்.
சுவாமி வாடா இப்படி.
என் மனைவியை விலை கூறி வந்திருக்கின்றேன்.
ஏண்டா டேய், கட்டு கொண்டாடி யாராலும் விற்பாங்களோ?
அது அவன் குடும்ப சூழ்நிலை, அவனுக்கு அது தேவை பூண்டை கிடையாது. உனக்கு ஆள் தேவையா தேவையில்லையா அது மட்டும் சொல்லு. அது அவன் குடும்ப சூழ்நிலை. எப்படி சொல்றது?
போடா போடா, தொடாத போடா. அடே அபிஷ்டு, ஓட்டுக்காரர் என்ன வேலை செய்வா?
சுவாமி,
ஓட்டக்காரியா
நீங்கள் காலால் எட்டு வேலையை கையால் செய்வாள் சாமி.
எதுக்கும் பார்த்து விடுறேன்டா, நின்னுடு. ஏ அதான் ஏறா.
நமக்கு
ஏதாவது வச்சமா அந்த ஐநூறு எப்படா?
ஆமாம்மா. ஆ
ஏ பார்த்து விடுறது.
ஐயரே, என்ன உழவுக்குள்ள தலைக்கு கை வைக்கிற?
லேசா முடி விழுந்து போயிடுச்சா?
ஒட்டு முடியா? சொந்த முடி இல்லையா அப்படின்னா? சரி சரி சரி,
என்னமோ விஸ்வாமித்திரன் ஐயர் இருந்தாம இப்படி நினைச்சுக்கிட்டு பண்றாங்க. ரெண்டு பேர் இருப்பாங்களா விடியறதுக்குள்ளார?
என்ன தெரியலப்பா.
நீ போயிருவிடா தாயலு, நாள் கிட்டிக்கிச்சு. அபிஷ்டு வாடா இப்படி பாடுறா. நான் ஐயர் வந்து ஏகப்பட்ட கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு 4 லிட்டர் பால்ல 3 லிட்டர் தண்ணி ஊற்றி சம்பாரிச்சேன்.
ஆமாமா, கம்மியா நல்லா தான். சரி விடு. 3 லிட்டர் தண்ணி.
அது மட்டுமல்ல, 100க்கு 25 ரூபா வட்டி வார வட்டி கொடுத்து சம்பாதிச்சு
சரி
அது எப்பா வாரம் 125 சரியா போச்சு. வாங்கணும், அவ்வளோதான்.
சுவாமி.
சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு பண்ணமாடா. இந்த கடன் கொடுத்துட்டு வாங்குறது இருக்குது. டேய் இது பாருங்க, டேய் கோமாளி, இந்த கடன் கொடுத்துட்டு வாங்குறது இருக்குது.
ஆ சொல்லு சொல்லு. ஆமா,
அவங்ககிட்ட ஆளுக்கு போன அப்படி ஆகி போச்சுடா.
என்ன அனுபவம் பேசுதப்பா, எங்களுக்கு என்ன தெரியும்?
நம்ம போய் காத்தால வாசப்படியா நின்றுக்கிட்டா நம்ம கடங்காலாட்டம் ஆகி போச்சு.
ஆமா ஆமா, எப்படி கரெக்டாக அனுபவம் பேசுது. ஆ ஆ சரி சரி சரி.
போடா போடா போடா.
சுவாமி,
அதனால ஆத்துக்காருக்கு கம்ம கேளண்டா.
ஆ ஆ
எவ்வளவு கேட்கற?
ஒரு வட்டப்பாறை மீது ஒரு மதங்கொண்ட யானை நிறுத்தி, அந்த யானை மீது ஒரு ஆங்கார புருஷன் நிறுத்தி, அவன் கையிலே வெள்ளி கவுண்டை கொடுத்து புரட்டு எறிந்தால் எவ்வளவு தூரம் எழுந்து விழுகிறதோ அவ்வளவு பொன்பொருள் தேவை.
ஆமா, நிறுத்தி கொடுத்து. ஆனா ஐயர் போயிட்டாரப்பா. ஆனா ஐயர் போயிட்டாரா? ஆனா ஆம்புலன்ஸ் போன் போடு, ஆம்புலன்ஸ் போன் போடு.
சுவாமி.
எப்படியோ பாப்பா, 1200 ரூபா போச்சு இன்னைக்கு. சம்பளம் மீதியாச்சு போ. ஏய், நீ ஒரு பங்கு கம்மியா போடு.
ஏண்டா
இல்லை, உயிர் இருக்குதுப்பா, உயிர் இருக்குதுப்பா.
ஏண்டா அம்மா வருமா?
ஆமாம் சாமி.
ஐயரே, தண்ணியில வந்த காசு தண்ணியில தான் போகணும்னு சொல்லுவாங்க.
ஏண்டா
தண்ணியில சம்பாரிச்சு தானே, தண்ணியோடய போட்டுவிடு, கொடுத்தனுப்பு.
ஏண்டா ஏன் சின்ன பாறை மேல நிறுத்தினா ஒத்துக்க மாட்டியா?
சுவாமி,
வட்ட பாறை மேல ஒரு சின்ன யானைய ஒரு நாய்க்கு நிறுத்தக்கூடாதா?
ஆ
அது மேல மரம் கொண்ட யானையை நிறுத்து, அது மேல ஒரு ஆங்கார புருஷனை நிறுத்தணுமா? ஏன் அப்படி ஒரு சின்ன பையனை நிறுத்தக்கூடாதா?
ஆ அவன் நல்லா வீசி எறிவான்.
ஒரு ஆங்கார புருஷனை நிறுத்தி அதுல வெள்ளி கவடை கொடுத்து அதுல மாணிக்க கல்லை வைத்து கல என்று வீசி கீழே உளுந்து மேலே எகிர்ந்தோம். ஆமா
நிக்குதா? அப்படி நிக்குது.
அடியே அப்பா,
அப்படி எப்படி நிக்குதோ
என்னது
அந்த மாணிக்க குண்டு.
எத்தனை வயசு பேசாதடா. ஆமா தெரியுமா?
ஆமா ஐயா, அதெல்லாம் தேவையில்ல.
ஆமாம் சாமி.
உங்க வீட்டுக்காரிக்கு குண்டி பெருத்து போச்சு. நம்ம மடி வந்து ரெண்டா பக்கம் சித்து மாட்டு மடி வந்துருச்சு. சரியா? ஆள் கொடுத்து அனுப்பு பணத்தை.
சரி கொடுத்துட்றா பணம் ஓட்டும்.
வா போலாம் வா.
எடுத்துடுறா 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 எடுத்துடுறா.
நட்சத்திர ஐயரே, விசாமத்திற்கு தேவையான பொன் பொருள் இருக்கிறது, இதை பெற்றுக் கொள்ளுங்கள்.
கரெக்ட். ஹரிச்சந்திரா, நீ ஒரு சொல்ல காரியம் கரெக்டா 14 நாளுக்குள்ள கொடுத்துட்ட.
ஆகட்டும்.
எங்க எறும்பு கட்டுது ஐயர.
தேவி ரோஹிதா, அப்பா. தேவி, நாங்கள் புறப்படுகிறோம் தேவி. ஆகட்டுங்க. ஆகட்டும்.
ஏண்டா வாடா இப்படி.
ஏன் சாமி?
ஏண்டா சந்தையில மாடு வாங்கினா மாட்டையும் கண்ணு ஒட்டா வாங்குவாளா, மாட்டை மட்டும் வாங்குவாளா?
மாட்டையும் கண்ணையும் தான் வாங்குவார்கள்.
அவன் முதலுக்கு இவன் வட்டிக்கு அனுப்புனா அவன் பொருளாதான அனுப்பிவிடு. இல்லையா மரத்தை குடு, மரத்தை குடு, மரத்தை குடு.
சுவாமி, அப்படியே அனுப்பி வைக்கின்றோம். தேவி, மாநாய்கள் ஓய்வு இடத்துல இருப்பதை விட இடத்தில் இருப்பதுதான் நல்லது.
அஞ்சுடா அஞ்சுடா.
ஆகட்டும்.
ஹரிச்சந்திரா, நான் நட்சத்திரம் பேசுறேன்.
நட்சத்திர ஐயரே,
விஸ்வாமித்திரை சேரக்கூடிய பொன் பொருள் திரவத்துக்காக உன்னுடன் 16 நாட்களாக இந்த சுடுமடு காட்டுல நடந்தே வந்தேன்.
அதனால
ஆடு வித்தாலும் தரவு, மாடு வித்தாலும் தரவு, நிலம் வித்தாலும் தரவு. தரவல்லாத பணம் தரநாசம்னு சொல்லுவாங்க. ஒரே ரூபாய் தரவு பணம் கொடுக்கணுமா? அப்ப அதுதான் இந்த வியாபாரத்துக்கு மதிப்பு. 16 தினங்களாக வந்தல்லவா, அதுக்காக 16 பொற்காசு எனக்கு வேண்டும். கொடுத்தா கொடு, இல்லைன்னா இல்லைன்னு சொன்னா நான் போயிட்டே இருக்கிறேன்.
இல்லை என்ற வார்த்தை நட்சத்திர ஐயரே, இல்லை என்ற வார்த்தை என்று உனக்கு வராது.
மறுபடித்தெல்லாம் உன்னை கேட்கல.
ஒரு நிலவு பொறுத்திருங்கள். அனைத்தையும் இழந்து விட்டேன். நான் இருப்பது மட்டும்தான்.
ஆமா,
என்னை விற்றாதவருடைய கடனை தீர்த்து விடுகிறேன் சுவாமி.
ஆகட்டுமே.
ஆகட்டும்.
ஆ
என்னை வாங்குவார் இல்லையா?
இந்த காசி மாநகரிலே என்னை விலைக்கு வாங்குவோர் இல்லையோ? இந்த காசி மாநகரிலே வாழ்ந்தக்கூடிய மக்களே, பணம் படைத்த பெரியோர்களே, என்னை யாராவது விலைக்கு வாங்குவார் உண்டோ?
ஆமா,
நீங்கள் காலால் இட்ட வேலையை கையால் செய்வீர் சுவாமி. யாருமே முன்வரவில்லை. அடுத்த வீதி சென்று பார்க்கலாம்.
ஆகட்டுங்க. சபையோர்களே, நட்சத்திர கடனை திருப்பதற்காக காசியம் நகரத்தை விட்டு அடுத்த வீதி போகும் தருவாயில் வீரபாகு தோட்டி சபைக்கு வருகிறார். அவரால் மற்ற விஷயம் பின்னால்.